கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஜூனியர் சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. மதகொண்டப்பள்ளி மாதிரி பள்ளி உள் விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு மாநில சதுரங்க கழகம் சார்பில் ஜூனியர் சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. 19 வயதுக்குட்பட்டோர் பங்கேற்கும் இப்போட்டியில் சுமார் 240 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெறும் இத்தொடரின் இறுதி சுற்றுக்கு 4 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். இறுதி சுற்றுக்கு தேர்வாகும் மாணவர்கள் தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளுக்கு தகுதி பெற உள்ளனர்.
ஒசூரிலே நடக்கூடிய இந்த மாபெரும் செஸ் போட்டி ஒசூர் மக்களுக்கும் மதகொண்டப்பள்ளி மாதிரி பள்ளியில் நடக்கக்கூடிய எங்களுக்கும் இது ஒரு பெருமையாக இருக்கிறது. இதை இங்கே ஆரம்பித்து வைத்து இங்கே நடைபெறுவதற்கான உதவிகளை செய்த மாநில அளவிலான அனைத்து அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். 26ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை இது நடைபெறுகிறது. இதில் வந்திருக்கிறவர்கள் அனைவரும் இங்கேயே தங்கி விளையாட்டுகளை முடித்துவிட்டு 30ஆம் தேதி பரிசுகளை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். ஆண்களிலே 4 பேரும் பெண்களிலே 4 பேரும் தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவுக்கு நடைபெறக்கூடிய போட்டியில் அவர்கள் பங்கு பெற அனுப்பப்படுவார்.